இதை நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோமே, நாங்கள் தலைகுனியை விட மாட்டோம்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? அவங்க தலைகுனிஞ்சு நிற்கிறாங்க. ஏங்க, அதிமுகவில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு அமித்ஷா முடிவு எடுப்பாரா?
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு இங்கேருந்து டெல்லி போறார். அவர் வந்து ஒரு எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தி, தொடர்ந்து சட்டப்பேரவை உறுப்பினர், அமைச்சராக இருந்தவர். இதைத்தான் நாங்கள் சொல்றோம் தமிழர்கள்ட்ட. பெரியார் இருந்த மண், அண்ணா இருந்த மண், கலைஞர் இருந்த மண், இதை கொண்டு போய் அடகு வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய
சார், இளைஞரணி செயலாளர் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணதா வந்து ஸ்டேட்மெண்ட்லாம் வந்திருக்கு. எலெக்ஷன் சட்டமன்றம் இவ்வளவு ஏரியாரா வந்து எலெக்ஷன் கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய நீடு இருக்கா டிஎம்கே?
யாருக்கு? ஏன் எது எர்லியர் எது லேட்டர் நாங்கள் தானே முடிவு பண்ணோம். ஏன் இவரு ஒண்ணுமே இல்லாம பழனிசாமி போயிட்டு இருக்காரு, அவருக்கு என்ன என்ன தேங்காய் வைக்க போயிட்டு இருக்காரா?
சார், அதே மாதிரி சார் விஜய்
நாங்க என்ன கேம்பெயின் ஆரம்பிக்கல, பல நிகழ்ச்சிகள்ல கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணிருக்கிறோம், அவ்வளவுதான்.
சார், தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் பிரச்சாரத்தை தொடங்க இருக்காரு. அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, திமுக எங்களை கண்டு பயப்படுது, அதனாலதான் வந்து எங்களுக்கான அனுமதியை கொடுக்கறாங்க.
ஏங்க எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, ஏங்க பாவம் சார்.
வெளிப்படையா இல்ல வெளிப்படையா குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
எங்களோட இருங்க, தயவு பண்ணி, எங்களுடைய நோக்கம் மண் மொழி மானம். நீங்க எதை எதை கொண்டு வந்து உள்ள விடுறீங்க, எங்க வேலையை நாங்க பாக்குறோம், வேற வேற ஏதாவது சொல்லுங்களேன்.
சார், திமுக ஐசியூல இருக்கு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. மேலும் அங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் தேர்தலுக்கு முன்பே அவர்கள் பிரிந்து வர ஆரம்பிச்சிருவாங்க, இப்பவே அதுக்கான பணிகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அங்க உள்ளே நடந்துட்டு இருக்கு எடப்பாடி பழனிசாமி நேற்று சொல்லியிருக்காரு. எப்படி சார்?
அவரு நாங்க ஐசியூல இருக்கோம் இல்லையா, அவர் ஹார்ட் பீட் சரியான்னு பார்க்க சொல்லுங்க. செங்கோட்டையன் போனா ஒரு ஹார்ட் பீட் அடிக்குது, ஓபிஎஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டா அடிக்குது, டிடிவி அடிச்சா அடிக்குது, செங்கோட்டையன் போய் அமித்ஷா பார்த்தா அவருக்கு டிக்கி டிக்கிங்குது. எனக்கு பயமா இருக்கு எடப்பாடியை பார்த்தாங்க. அவருடைய ஹெல்த்தை பார்த்து சொல்லுங்க. நாங்கள் ஐசியூ நாங்கள் திடமா இருக்கோம். அவரு அவரு அவருடைய ப்ரெஷர் ப்ரெஷர் எல்லாம் பார்க்க சொல்லுங்க. தினமும் அதே அவர் சரியா இருக்கு.
சார், அதிமுக உட்கட்சி பிரச்சனை இருக்கும்போது செங்கோட்டையன் வந்து அமித்ஷா பார்க்கறதுக்கான காரணம் என்ன?
இதை நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோமே, நாங்கள் தலைகுனியை விட மாட்டோம்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? அவங்க தலைகுனிஞ்சு நிற்கிறாங்க. ஏங்க, அதிமுகவில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு அமித்ஷா முடிவு எடுப்பாரா? எதுக்காக போய் பார்த்தீங்க? ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு இங்கேருந்து டெல்லி போறார். அவர் வந்து ஒரு எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தி, தொடர்ந்து சட்டப்பேரவை உறுப்பினர், அமைச்சராக இருந்தவர், அந்த பகுதியில் ஒரு ஃபெமிலியரான ஃபிகர் நீங்க சொல்லிக்கிறீங்க. அவர் வந்து டெல்லிக்கு போய் உள்துறை அமைச்சரை பார்க்குறாரு. பார்க்கும்போது நான் என்ன பேசினேன், அவர் என்ன கேட்டாருன்னு அமித்ஷாவும் சொல்லலை, நான் என்ன பேசுனேன்னு சொல்லல. இந்த கள்ளத்தனத்துக்கு, இந்த மௌடிகத்தனத்துக்கு அரசியல் என்ன பேரு? இதை தமிழ்நாடு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. இதைத்தான் சொல்றோம், தலைகுனிய விட மாட்டோம். அவங்க போய் அடகு வைக்கிறாங்க, மண்டிடுறாங்க, மாத்தி மாத்தி போய் மண்டிடுறாங்க. இதைத்தான் நாங்க சொல்றோம் தமிழர்கள்ட்ட. பெரியார் இருந்த மண், அண்ணா இருந்த மண், கலைஞர் இருந்த மண், இதை கொண்டு போய் அடகு வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகத்தான தலைவராக தான் எங்களுடைய தலைவர் இருக்கிறார்.
சார், சஞ்சய் ராவத் அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தார்.
யாரு?
நேபாள் எது திரிணாமுல் காங்கிரஸ் சஞ்சய் ராவத், சஞ்சய் ராவத் எம்பி அவர்கள், எம்பி சஞ்சய் ராவத் எம்பி அவர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாரு.
தினமலர். ஆ
அதாவது நேபாளில் நிலைமை எங்கு வேண்டுமானால் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்களை டேக் பண்ணி போட்டிருக்காரு.
ஆ.
அதை எப்படி?
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.